இந்த காலை வேளையில ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஒரு பாடலை பாடுவோம். இருளான வாழ்க்கையெல்லாம் ஒளியாக மாறி போகும். இருளான வாழ்க்கையெல்லாம் ஒளியாக மாறி போகும். கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும். கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே, ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம், உம் வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம். இன்றைக்கு தியானத்துக்கு ஆரம்பமாக கர்த்தருடைய வார்த்தையை கேட்போமா? சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம் சொல்ல போல, கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனும் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? இந்த வார்த்தையை கேட்டுக்கின்ற கால வேளையில கர்த்தர் நம்மளை பார்த்து என்ன சொல்றார்? அவர் தான் நம்மளுக்கு வெளிச்சமா இருக்கார். அநேக இடங்கள்ல நம்ம சூழ்நிலையில வெளிச்சமே இல்லாம இருந்திருக்கலாம், இருளில் நடத்துற போல இருந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் இந்த வார்த்தை மூலமாக உங்களை பார்த்து சொல்றார், அவருடைய வெளிச்சம் நமக்குள்ள வரும்போது, அவருடைய பிரசனம், அவருடைய ரட்சிப்பு நமக்குள்ள இருக்கும்போது நம்மளுடைய வெளிச்சத்தினால கர்த்தர் நம்மளை மாற்றுவார். இந்த வார்த்தை கொண்டு கர்த்தர் இந்த கால வேளையிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? அன்புள்ள தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்கு நன்றியப்பா. சொல்லப்பட்ட இந்த வார்த்தையின்படி நீதான்ப்பா இந்த கால வேளையில உம்முடைய பிள்ளைகளுக்கு வெளிச்சமாய் இருந்து கர்த்தர் நீங்க வழி நடத்தி ஆசீர்வதிங்க. அவங்க போக்கி வரத்தி வெளிச்சமாய் இருந்து பாதுகாத்து கர்த்தர் வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise God bless you.